அதிமுக அம்மானியைச் சேர்ந்த டிடிவி தினகரன் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டு, அவர் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விசாரணை வளையம், இது எல்லாத்தையுமே எது பிரதிபலிக்கிறது, இதனுடைய பின்னணி என்ன, இது தொடர்பான பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் நம்முடைய அரங்கத்திற்கு வந்திருக்காரு. வணக்கம் சார். தமிழக அரசியல் களம் இதுவரைக்கும் சந்திக்காத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சந்திச்சுட்டு இருக்கு. இரட்டை இலைக்காக போராடுறது வந்து தமிழக அரசியல் களம் பார்த்தது தான். ஆனா இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, தேர்தல் ஆணையத்திற்கே வந்து அந்த தேர்தல் ஆணையத்தை வந்து ரீச் பண்ண முயற்சித்ததாகவும் அந்த இரட்டை இலையை பெறுவதற்கு லஞ்சம் கொடுத்ததாகவும் ஒரு புகார் டிடிவி தினகரன் மேல இருக்கு. அவர் விசாரணை வளையத்துக்குள்ள இருக்காரு. இன்னைக்கு சென்னையும் கொண்டு வர இருக்காரு. முதல்ல இது எதை பிரதிபலிக்குது இந்த ஒட்டுமொத்த விஷயம்?
அதாவது நம்ம நாட்டில் வந்து நம்ம வந்து இந்த லஞ்சம், இந்த ஊழல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிர்வாகத்துறை மேலே இருக்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஈவன் சமீப காலங்களில் நீதித்துறை மேலே கூட அந்த மாதிரி விஷயங்கள் அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக ஒரு பேச்சு பரபரப்பாக இருந்திருக்கு.
ம் ம் ம்
ஆக்சுவலாக இந்த இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே முதல் தடவையாக தேர்தல் கமிஷன்லேயும் ஒரு பணத்தை கொடுத்து காரியத்தை சாதிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது வந்து ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்தான ஒரு போக்காக தான் நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக வந்து.
ம் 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 ம்
ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது நடந்ததை பார்த்தீங்கன்னா, அந்த சீக்வன்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா, முதல்ல சுகேஷை கைது பண்ணதுலேருந்து அப்புறம் வந்து அந்த ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகேஷ் பேர் தான் இருக்குது.
ம் சுகேஷ் தான். ஆமாம்.
அதில் அந்த டெக்ஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனோட ஒரு பேசினார், போனார், வந்தார்னு இருக்குது.
ம்
பட் நேற்று வந்து அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது முக்கியமான பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம டெல்லி போலீஸ்னால் கோர்ட்டில் சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்குறோம்.
ம் ம்
அதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பெங்களூரில் வந்து இவங்க அடிக்கடி அதிமுக காரர்கள் வந்து பெங்களூரில் வந்து இந்த சொத்து குவிப்பு வழக்குக்காக போன பொழுது அவர்களுக்கு மல்லிகார்ஜுனா என்பவரை பழக்கமானதாகவும், மல்லிகார்ஜுனா மூலமாக வழக்கறிஞர் குமார் பழக்கமானதாகவும், இப்படி ஒரு லிங்கை வந்து தினகரன் அதன் மூலமாக வந்ததாகவும், ஸோ அந்த சுகேஷ்க்கு அதன் இந்த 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 கேங்குக்குள்ளே சுகேஷ் வந்ததாகவும், அவருக்கு தேர்தல் கமிஷனில் பல பேர் தெரியும் அப்படின்னு அவர் சொன்னதாகவும், அவர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் ஒரு பில்டப் ஒரு கேஸ் வந்து அவங்க டெல்லி போலீஸ்னால் வைக்கப்படுது.
ம் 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 ம்
அதுக்கான ஆடியோ டேப்ஸை வந்து தினகரனும் அவங்களும் பேசி தான் வச்சுருக்காங்க.
ம்
Everything is good, okay. Police வந்து நீங்கள் ஒரு இன்வெஸ்டிகேஷனில் நீங்கள் போகிறீங்க.
ம்
பட் இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் தேர்தல் இத்தனை நாள் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களுக்கு மேலே இதை பற்றின விசாரணை நடந்துகிட்ருக்கு.
ம்
தேர்தல் நேற்று அவங்க கோர்ட்டில் பேசும்போது அந்த அட்வொகேட் சொல்லியிருக்காரு, தேர்தல் கமிஷனில் இருக்கிற 7 அதிகாரிகள் மேலே நாங்கள் வந்து கண்காணிச்சுட்டு இருக்கோம், கண்காணிக்கப்பட்டு வரார்கள் அப்படின்னு சொல்கிறாரு.
கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆ.
இந்த 7 அதிகாரிகளை நீங்கள் வந்து இத்தனை நாட்களாக நீங்கள் கண்காணிக்கிறீங்களா, அதில் ஒருத்தரை கூட நீங்கள் இது வரையும் வந்து அரெஸ்ட் பண்ணல.
ம்
ஏன்னா இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தேர்தல் கமிஷனில் யாராவது இந்த சின்னத்தை வந்து அதிமுக அம்மாவுக்காக வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கியிருக்காங்க, அல்லது ஒரு ஏதோ முன்பணம் வாங்கியிருக்காங்க, இல்லை பணத்தை வாங்கிட்டு தான் ஒத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள் அங்கே வந்து உங்களுக்கு ஒரு ஆதாரபூர்வமாக கிடச்சிருந்ததுன்னா நீங்கள் இத்தனை நேரம் யாராவது ஒத்தரையாவது அதில் நீங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
ம் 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 ம்
நீங்கள் வந்து இன்னும் தேர்தல் கமிஷன் அதிகாரிகளை நீங்கள் கண்காணிச்சுட்டு இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க.
ம்
இதில் இன்னொரு சந்தேகம் எனக்கு இருக்குது. ஒருவேளை உண்மையிலேயே டெல்லி போலீஸ்க்கு ஏதாவது தேர்தல் அதிகாரிகளை பற்றி ஆதாரம் கிடச்சி அவர்களை வந்து இவங்க அரெஸ்ட் பண்ண போனால் அது வந்து ஒட்டுமொத்த தேர்தல் கமிஷனோட மேலே இருக்கிற நம்பகத்தன்மைக்கே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குரிய இந்த நாடு முழுக்க வந்து கிளப்பப்படுன்றது நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ம் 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 ம்
ஸோ அதனால் வந்து டெல்லி போலீஸ் வந்து அந்த விஷயத்தில் வந்து ரொம்ப மெதுவாக ஒரு அடிகளை எடுத்து வைக்கிறாங்களோன்ற மாதிரியான ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனால்
கண்டிப்பா இந்த சந்தேகம் உங்களுக்கு மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் நேற்றைக்கு வந்து கேள்வி நேரம் நிகழ்ச்சியில பங்கேற்றாரு. அப்பவும் அவரும் இதே ஒரு குற்றச்சாட்டை தான் முன்வைக்கிறார். ஏன்னா யார் யாரெல்லாம் சஸ்பீஷியஸ் அப்படின்னு சொல்றாங்களோ அவங்க மேல வந்து இப்ப விசாரணை நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. தினகரன் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது, மல்லிகார்ஜுனா, ஜனார்தன் இவங்க மேல எல்லாம் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதே மாதிரி சுகேஷ் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறார். ஆனால் அவங்க ரீச் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையம் தொடர்பான தேர்தல் ஆணையத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மேல ஏன் இப்ப வரைக்கும் இந்த விசாரணையானது பாயல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைக்கிறார். ஆக ஒரு இண்டிபெண்டா செயல்படக்கூடிய தேர்தல் ஆணையத்திலையும் கூட அந்த லஞ்சம் கொடுக்கிற அளவுக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க அப்படிங்கறத எது காட்டுது?
நிச்சயமாக சார், அதாவது நம்ம தேர்தல் கமிஷன்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசியல் சட்டம் 324 கீழே அது அமைக்கப்பட்டிருக்கிற ஒரு அமைப்பு. அதில் இருக்கிற தலைமை தேர்தல் கமிஷனர் ஆகட்டும், கூட இருக்கிற 2 தேர்தல் கமிஷனர்கள் ஆகட்டும், அவர்களுக்கு சுதந்திரமான ஒரு அதிகாரம் இருக்குது. இந்த மாதிரியான சின்னம் மாதிரியான விஷயங்களை டிசைட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க 3 பேர் தான் அவங்க அதை டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் அவர்களுக்கான குறிப்புகள் எழுதி வைக்கிறாங்க இல்லையா, கீழேந்து துணை தேர்தல் கமிஷனர்கள், அந்த அலுவலக அதிகாரிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து பல மாநிலங்கள்லேருந்து போய் அங்கே வேலை செய்கிறாங்க. அவங்க தமிழ்நாடு முதற்கொண்டு பல மாநிலங்கள்லேருந்து அங்கே போய் வேலை செய்கிறாங்க. அவர்கள் கொடுக்குற குறிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுட்டு அந்த 3 தேர்தல் கமிஷனர்களும் ஒரு முடிவு எடுப்பாங்க. எல்லா விஷயத்துலையும் அது தேர்தல் சின்னமாகட்டும், அல்லது ஒரு தேர்தல் நடக்கிற மாநிலத்தில் அதிகாரிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்க முடிவு எடுக்கிறாங்க. தலைமை தேர்தல் கமிஷனை பொறுத்த மட்டும் அவர் வந்து ரொம்ப சுதந்திரமாக இருக்கார். ஏன்னா அவரை நீங்கள் ஏன் அவர் சுதந்திரமாக இருக்கார் சொல்கிறேன்னா, அவரை நீங்கள் சுலபமாக சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நீக்க முடியாது. பாராளுமன்றத்தோட அனுமதி பெற்று தான், 2/3 அனுமதி பெற்று தான் அவரை நீங்கள் பதவி நீக்கம் செய்ய முடியும். அப்படி ஏன் வச்சுருக்காங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வந்து அவரை பதவி நீக்கிற அதிகாரம் தான், அவர் ஒரு அழுத்தத்துக்கு ஆளாவார்ன்றதுனால பாராளுமன்றம் கூடி தான் அவர் வந்து பாராளுமன்றத்தோட அனுமதியோட 2/3 அனுமதியோட தான் நீங்கள் அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும்னா அது ரொம்ப கஷ்டமான காரியம், அது நடக்காத ஒரு விஷயம். அதான் அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு அது மாதிரி தான். அது அதனால தான் அவருக்கு ஒரு சுதந்திரமாக இயங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அவருக்கு. மற்ற இரு தேர்தல் கமிஷனர்களுக்கும் வந்து தலைமை தேர்தல்
இப்படி சுதந்திரமான ஒரு அமைப்பின் மீது மத்திய பாஜக அரசினுடைய தலையீடு ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விமர்சனங்கள் சமூக வலைதளங்களையும் சரி அரசியல் விமர்சகர்கள் கூட வைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி பார்க்கிறது?
இல்லை. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அதிமுக பிளவு அதை வந்து பாஜக வந்து பயன்படுத்திக்கிறது. சசிகலா தினகரன் குடும்பத்தை வந்து ஒதுக்கி வச்சுட்டு இந்த 2 குரூப்பையும் இணைச்சு அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துட்டு அவர்கள்ட்ட கூட்டணி வச்சுக்கலாம். இதான் ஒரு பேசிக் அடிப்படையான விஷயம். பாஜகவை பற்றி சொல்கிற குற்றச்சாட்டு அவங்க அதை மறுக்கிறாங்க. பாஜகவில் தொடர்ந்து அதை மறுத்துட்டு வராங்க. ஆனால் ஒரு அரசியல் ரீதியாக வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் பதிக்கிறதுக்கான முயற்சிகளை வந்து எடுக்கிறதுக்கான யுக்திகளை வகுக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை உண்டு. நம்ம அது வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதற்காக தேர்தல் கமிஷன் போன்ற ஒரு அரசியல் சட்ட நிறுவனத்தை பணயம் வைக்குமா மத்திய அரசுன்றது ஒரு பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து தேர்தல் கமிஷன் இதில்
சரி, இந்த கேள்விக்கு வந்து பாஜக சார்பில் என்ன விதமான பதில் கிடைக்குது அப்படிங்கறத வந்து சொல்றதுக்காக எச் ராஜா அவர்கள் நம்மளுடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
தொடர்ந்து பாஜகவின் மீது பலரும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை தமிழக அரசியல் களத்துல அந்த குழம்பி போன குட்டையில மீன் பிடிக்கக்கூடிய ஒரு வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறது. அதை பாஜக தொடர்ந்து மறுத்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக இந்த தேர்தல் ஆணையத்தை வந்து ரொம்ப பிரஷர் கொடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து அழுத்தம் தருகிறது பாஜக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. இதை பாஜக சார்பில் எப்படி பார்க்கறீங்க?
நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், பாரதிய ஜனதா கட்சி ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதுவும் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற தேர்தல் கமிஷனை நிச்சயமா அரசியலுக்காக பயன்படுத்தாது. ஒன்று.
ம்
ரெண்டாவது, நாம் அந்த மாதிரி பேசுறது இந்த தேர்தல் ஆணையம் என்கின்ற அமைப்பையே நாம சிறுமைப்படுத்துகின்ற ஒரு செயலாகும்.
ம்
ஆகவே இவர்கள் தாங்கள் வேண்டுமானால் குழம்பி போயிருக்கலாம், ஆனால் அந்த குழம்பி போனதில் பாஜக மீன் பிடிக்கும் அப்படியெல்லாம் பேசுறது சிறுபிள்ளைத்தனமானது, எந்த விதமான ஆதாரமும் இல்லாதது.
ம் ம் ம்
ஆகவே சட்டம் அதனுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறது.
ம்
அரசாங்கத்தினுடைய பல்வேறு கரங்கள் இருக்கின்றன.
ம்
அது எலெக்ஷன் கமிஷனாக இருக்கலாம், இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம்.
ம்
அவர்கள் அனைவருமே சட்ட விதிகளின்படி நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறார்கள்.
ம்
இதற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கோ மத்திய அரசுக்கோ எந்த விதமான தொடர்பும் கிடையாது.
எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறீங்க. ஆனா பாஜகவினுடைய தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பாஜக இதற்கு பின்னணியில் இருக்கிறது, நாங்க ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆக இதற்கு பின்னணியில் பாஜக இருக்கு அப்படிங்கறத வந்து தமிழிசை சவுந்தரராஜன் ஒற்றுக்கொள்வதை போல இருக்கிறது.
அரசாங்கம் அதனுடைய அரசு துறைகள் செயல்பாட்டின் காரணமாக ஊழல் வெளியில வந்திருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கலாம்.
ம்
ஆனால் இதுக்கும் கட்சிக்கும் ஆட்சிக்கும் எந்த விதமான திட்டமிடுதலும் இதுல இல்லை.
ம்
ஏன்னா நம்மளா சொன்னா வந்து நீங்க கணக்கெல்லாம் ஒழுங்கா வச்சு ஐந்தொகை போட்டு யார் யாருக்கு எவ்வளோ ரூபா கொடுத்தோம்னு கணக்கு எழுதி வச்சு தேர்தலில் பணம் கொடுக்க சொன்னோமா?
ம் ம்
இல்லை இவங்களை சண்டை போட்டுக்கிட்டு ரெண்டு கட்சியாக பிரியறதுக்கு ரெண்டா மூணா நாலா பொண்டாட்டி தான் பேச்ச கேட்கலைங்கிறதுக்காக கட்சி துவங்கினது கூட இப்போ அதிமுகவில் பார்க்குறோம் நாம. ஆகவே அந்த மாதிரி இதுக்கெல்லாம் பாஜகவுக்கு எதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அது அதிமுக அவருடைய உள்கட்சி பிரச்சனையில மூன்றா நான்கா பிரிந்து போயிருக்கிறார்கள். இப்ப பிரிந்தவர் சேரணும்னு நினைக்கிறாங்க.
ம்
89ல ஜே அணி ஜா அணி பிரிந்து அதற்கு பிறகு அவர்கள் தோல்வி கண்ட காரணத்தினால திரும்பவும் ஒன்றாக சேர்ந்து அதில் வெற்றி பெற்ற அனுபவமும் அதிமுகவுக்கு இருக்கிறதுனால அவர்கள் திட்டமிடுகிறார்கள்.
ம் இருக்கு. ம்
இதுக்கும் பிஜேபிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது.
ஹெச் ராஜா கூட தன்னுடைய அந்த சமூக வலைதள பதிவுல ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருந்தீங்க. தினகரன் வந்து கைது செய்யப்பட்டு விட்டார், அடுத்தது வந்து அமைச்சர் கைது செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் இருக்கிறது, ஆக அடுத்தடுத்த மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி நீங்களும் சொல்லியிருக்கீங்க.
வாய்ப்பு அதாவது இது
ஆக இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது மக்களுக்கு ஒரு விதமான சந்தேகம் எழுது இல்லையா?
இல்ல, இது எப்படி சந்தேகம் வருது? ஒரு அரசியல் கணிப்பு, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, ஆதாரங்கள் இருக்கிறது, ஆகவே இது நடத்தலாம் என்பதற்கும் அது அரசாங்கம் அதுக்காக செயல்படுதுங்கிறதுக்கும் வந்து எப்படி தொடர்புபடுத்த முடியும்?
அப்படிப்பட்ட அந்த அரசியல் கணிப்புகள் எல்லாம் சரியாக கனக்கச்சிதமாக நடந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் அந்த சந்தேகம் வலுத்துக் கொண்டிருக்கிறது.
அப்படின்னா கணிப்பில் கெட்டிக்காரர்கள்னு எடுத்துக்கணும்.
மிக்க நன்றி திரு எச் ராஜா, உங்களுடைய தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நல்லது.
தொடர்ந்து அரசியல் கணிப்பு தான் நாங்க வச்சோம், ஆனா வந்து அது நடந்து போயிருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை வந்து பாஜகவினுடைய தரப்புல தராங்க. ஆனால் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம் அதான், இப்போ வந்து பின்னாடி அப்ப பாஜக இருக்கு அப்படிங்கிறது நிரூபணம் ஆகிக்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது. ஆக இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த பிரஷரும் வந்து பாஜகவினுடைய தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா நம்ம?
இல்லை, பொதுவாக இந்த புலனாய்வு ஏஜென்சிகள் வந்து ஒரு அதற்கு மேலே அரசியல் சாயம் பூசப்படுறது இன்றைக்கி மட்டும் இல்லை, அன்றைக்கி இதே பிஜேபி வந்து சிபிஐ வந்து காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் சொன்னாங்க. ஸோ இது வந்து தொடர்ந்து அந்த புலனாய்வு ஏஜென்சிகள் மேலே வந்து இன்கம் டேக்ஸ் மேலே ஆகட்டும், ஏன் இது 1972லேயே வந்து என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் எம்ஜிஆரோட பற்றி விசாரிக்கும் போது அதுக்கும் ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்டது தான்.
ம் ம் ம்
நீங்கள் தொடர்ந்து அந்த விஷயங்களை பார்த்துன்னு வந்தீங்கன்னா ஒரு புலனாய்வு ஏஜென்சி என்போர்ஸ்மெண்ட்டாக இருக்கட்டும், சிபிஐயாக இருக்கட்டும், அது ஐடியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குதிக்கும் பொழுது அதுக்கு பாதிக்கப்படுறவங்க வந்து இதுக்கு அரசியல் சாயம் பூசுறது வந்து நம்ம வழக்கமாக பார்த்துட்ருக்கோம்.
ம் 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 ம்
அது சில சமயம் உண்மையாக கூட இருந்திருக்கு, அதை மறுக்க முடியாது.
ம்
அது அரசியல் ரீதியான சில விஷயங்கள். இதே டெல்லி போலீஸ் கூட இப்போ வந்து 2 வருஷமாக ஆம் ஆத்மி விஷயத்தில் வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் அஜெண்டாவில் ஒர்க் பண்ணுறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டு ஆம் ஆத்மி தரப்பில் வைக்கப்படுறதை நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம் ம்
அதனால் டெல்லி போலீஸ் சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்ம வேத வாக்கு அதெல்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயம் வந்து டெல்லி போலீஸ் கையில் வந்து ஒரு உறுதியான ஒரு ஆதாரம் இல்லாமல் அவர்கள் இந்த விஷயத்தில் இறங்கியிருக்க மாட்டாங்க.
ம்
ஏன்னா இதில் வந்து டேமேஜ் ஆகிறது வந்து தேர்தல் கமிஷன்.
ம் ம்
நாளைக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து இதே டெல்லி போலீஸ் வந்து அரைகுறையாக நடுவில் எங்கேயும் நிறுத்திட்டு போக முடியாது. நீங்கள் அரைகுறையாக நடுவில் வந்து மூட்டை கட்டி வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் அரசியல் ரீதியாக இந்த விஷயத்தை கையாண்டீங்கன்றது அப்பட்டமாக வெளியில் தெரிஞ்சிருது.
ம் ஆ
மட்டும் இல்லாமல் தேர்தல் கமிஷனோட இமேஜ் வந்து சட சடன் சரிஞ்சு போயிடும்.
ம்
அப்போ நீங்கள் இன்னொன்று கேள்வி வருது, இந்த தேர்தல் கமிஷனில் சுகேஷ் மாதிரி ஆளுங்க பணத்தை கொடுத்து காரியத்தை சாதிக்க முடியும்னு எந்த நம்பிக்கையோடு போகிறாங்க? அப்போ இதுக்கு முன்னாடி அங்கே அது மாதிரியான காரியங்கள் ஏதாவது நடந்திருக்காங்க?
ம்
அப்போ இதுக்கு முன்னாடி வரலாறுலாம் நம்ம தோண்டி பார்க்கணும். இதுக்கு முன்னாடி அகிலேஷ்க்கு சின்னத்தை கொடுத்தாங்களே, அப்போ என்ன நடந்தது?
ம்
இப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு விஷயமா சரி வேற ஒரு எலெக்ஷன் போது சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து மிஷினரியை பயன்படுத்துகிறாங்க, இவிஎம் மேலே சந்தேகமாக இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவிஎம்மோட செயல்பாடுகளை சந்தேகமாக இருக்குது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மேலே செயல்பாடு, அது ஆம் ஆத்மி, பகுஜன் சமாஜ் பார்ட்டி எல்லாருமே கிளப்புற சந்தேகம்.
ம் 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 எல்லாருமே அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஸோ ஏற்கனவே வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு சந்தேக ஊசி அதன் மேலே ஆடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப சுத்தமாக நீங்கள் ஒரு அக்னி பரீட்சை செய்ய வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இங்கே எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்துடுது.
ம்
அது ரொம்ப வருத்தமான விஷயம்.
ம்
ஏன்னா வந்து ஒரு சுகேஷ் மாதிரி ஒரு மோசடி பேர்வழி இதில் இருக்கான்றது இன்னொரு பக்கம் இருந்தால் கூட, ஒரு டெல்லி போலீஸ் மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க, கான்ஸ்டியூஷனல் பாடி மேலே எடுத்து வைக்கும்போது நீங்கள் எல்லா விதமான முன் தயாரிப்போடு தான் நீங்கள் அதில் இறங்கியிருக்கணும். நீங்கள் இதை எந்த விஷயம் எந்த கட்டத்துலையும் இதை நீங்கள் நடுவில் விட்டுட்டு ஓடினீங்கன்னா நீ உங்கள் இமேஜ் டேமேஜ் ஆகிறது மட்டும் இல்லை, எலெக்ஷன் கமிஷன் இமேஜும் டேமேஜ் ஆகிடும். இந்த நாட்டு மக்களுக்கு ஜனநாயகத்தின் பேரில் இருக்கிற இதுவே நம்பிக்கை போயிடும்.
தேர்தல் ஆணையத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இப்போ வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டாக இந்த இரட்டை இலையை பெறுவதற்கான இந்த விவகாரத்துல தினகரன் விசாரணை வளையத்துக்குள் இருக்கிறாரு. அதே சமயம் வந்து மல்லிகார்ஜுனா இவங்க அவங்களுடைய உதவியாளர்கள் இருக்கிறாங்க. அதே சமயம் குற்றவாளியாக சஸ்பீஷியஸா இருக்கக்கூடிய சுகேஷும் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறார். ஆக எல்லார்கிட்டையும் விசாரணை நடத்தும் பொழுது தேர்தல் ஆணையத்துல யாராவது சம்பந்தப்பட்டிருக்காங்களா, நாங்க 7 பேரை கண்காணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க, அவங்களையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்தா மட்டும்தான் இதுல வந்து நேர்மையான விசாரணையாக இருக்கும் அப்படின்னு நம்ம கருதலாமா? அல்லது வந்து அவங்கள விட்டுட்டு இவங்க மேலேயே வந்து விசாரணை கொண்டு போயிட்டு இருக்கிறது ஒரு நேர்மையான ஒரு முழுமையான ஒரு விசாரணையாக இருக்குமா?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தல் கமிஷன்றது வந்து ஒரு அரசியல் சட்டத்தின் அடிப்படையில் அமைந்த ஒரு பாடியாக இருக்குது.
ம்
அதன் மேலே வந்து அதோட அந்த அதில் இருக்கிற அதிகாரிகள் கைது செய்யப்படுறாங்கன்னா அது வந்து ஒரு நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஈவெண்ட் அது.
ம்
ஏன்னா ஒரு சுதந்திரமான ஒரு தேர்தல் கமிஷனில் அதிகாரிகள் வந்து லஞ்சம் ஊழல் புகார் காரணமாக கைது செய்யப்படுகிறார்கள்னா அது வந்து it will create ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு அபிப்பிராயம் தேர்தல் கமிஷனை பற்றி நாடு முழுக்க உருவாக்கும்.
ம்
அதனால் டெல்லி போலீஸ் இந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் மெதுவாகவே அடி எடுத்து வைக்கலாம்.
ம்
ஆனால் இன்னொன்று இருக்குது, அதில் நீங்கள் எவ்வளவு நாள் இந்த மெதுவாக அடி எடுத்து வச்சுட்டு இருப்பீங்க?
ம்
இந்த விஷயம் ஆரம்பிச்சா கிட்டத்தட்ட 15-20 நாள் ஆக போகிறது.
ம்
நீங்கள் வந்து ஏன்னா உங்களுடைய முக்கியமான ஆதாரம் வந்து செல்ஃபோன் பேச்சுக்கள், சுகேஷும் தினகரனும் பேசினதெல்லாம் நீங்கள் ஆடியோ நீங்கள் சந்தேகப்படுற அந்த 7 அதிகாரிகள் அவர்கள் நிச்சயமாக அவர்கள் வந்து இந்த சுகேஷ்லேருந்து பணம் வாங்கினாங்களா, இந்த ஹவாலா பணம் வந்து பைசல் என்பவர் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த பணம் வந்து தேர்தல் அதிகாரிகள்ட்டையும் கைமாறி இருக்கா இல்லையா அது தெரியல.
ம் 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 ம்
ஆனால் நீங்கள் சந்தேகப்படுற அந்த 7 அதிகாரிகளோட செல்ஃபோன் உங்ககிட்ட இருக்கு இல்லையா, அவங்களுடைய கால்ஸை நீங்கள் மானிட்டர் பண்ணிருப்பீங்களே தெரியும்.
ம் ஆ ம்
இதில் நீங்கள் பண்ணாத இருந்திருக்க மாட்டீங்க. அவங்க சுகேஷ்ட பேசுறதுக்கான ஆதாரம் உங்களுக்கு கிடச்சிருக்கும் இல்லையா எப்படியும்.
ம்
அப்போது நீங்கள் ஏன் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கல, அதை நோக்கி அவங்கள நோக்கி நீங்கள் ஏன் அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கலன்ற ஒரு நியாயமான கேள்வி இந்த கேஸை கூர்ந்து கவனிச்சிருக்கிற எல்லார்ட்டையுமே எழுந்துட்டு இருக்கு.
ம்
நீங்கள் தேர்தல் கமிஷன் ஒரு புனிதமான ஒரு ஹோலி கவுன்னு வச்சுக்கோங்களேன், புனிதமான பசுவாக அதை நினைக்கிறீங்க, அதுக்கு எந்த விதமான ஒரு அப்பழுக்கும் ஏற்படக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் எப்படியோ சம்பவம் வந்து அந்த கமிஷன் வந்து இந்த விஷயத்தில் இன்வால்வ் ஆகிடுது.
ம் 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 ம்
ஸோ நீங்கள் வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் வந்து இது கம்ப்ளீட்டாக இறங்கணுமே தவிர ஒரு கையை இழுத்துட்டு நீங்கள் தயங்கிட்டே நீங்கள் இறங்க முடியாது. ஏன்னால் இதில் எல்லா விஷயமும் தெளிவாக வேண்டிய அவசியம் கட்டாயமாக நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டிய விஷயம் இருக்குது. தினகரன் தப்பு பண்ணியிருந்தாருன்னா அவர் தண்டிக்கப்படணும், தேர்தல் கமிஷன் அலுவலர்கள் தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவர் தண்டிக்கப்படணும். இது எந்த விஷயத்தையும் நீங்கள் அரைகுறையாக விடக்கூடாது. உங்கள் விசாரணை வந்து நியாயமாக நடக்குதுன்ற ஒரு எண்ணம் வந்து மக்களுக்கு வரணும். ஆக்சுவலாக அந்த எண்ணத்தை உருவாக்கணும்.
கண்டிப்பா இந்த விமர்சனத்தை வந்து முன்வைத்திருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த திரு வன்னியரசு அவர்கள் நம்மளுடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் திரு வன்னியரசு.
வணக்கம். வணக்கம்ங்க.
நேத்திக்கு வந்து உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் எங்களுடைய கேள்வி நேரத்தில் வந்து கலந்துகிட்ட பொழுது அவர் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை ஒன்று வச்சாரு. இந்த தினகரனுடைய இந்த சம்பந்த இந்த விஷயத்துல தேர்தல் ஆணையமும் சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறப்ப தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த விசாரணையையும் வலுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். ஆக இந்த தேர்தல் ஆணையத்தின் மீதான இந்த குற்றச்சாட்டு இந்த அளவிற்கு வலுத்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை அப்படிங்கிறது இழந்து கொண்டு இருக்கிறதா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் ஒரு கேள்வியும் எழுகிறது. உங்களுடைய கருத்து?
வணக்கங்க. இந்த பிரச்சனையில் வந்து நம்ம மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது, அதற்கு முன்பாக அந்த சின்னத்தை முடக்கியிருப்பது, இந்த இரண்டு பிரச்சனைகளிலுமே வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது பலத்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறது. ஏன்னா நம்ம மரியாதைக்குரிய பிரியன் அவர்கள் சொன்னது போல அவர் கைது செய்யப்படட்டும், அவர் தண்டிக்கப்படட்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தாண்டி அதெல்லாம் கடந்து அது அது அதுக்குள்ள போகாம அது கடந்து நம்ம சொல்லும் பொழுது என்னன்னா, நீங்க வந்து ஒரு முழுமையான விசாரணையே இது நடக்கலை அப்படிங்கிறது தான் இதுல அப்பட்டமா தெரியுது.
ம் ம் ம்
நீங்க வந்து கொடுக்க முயற்சி செய்தது யார், இவர் வந்து கொடுக்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா வாங்க முயற்சி செய்தது யார் அப்படிங்கிறது அதுல வரணும்.
ம் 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 கண்டிப்பா.
நீங்க உத்தரப்பிரதேசத்துல வந்து அகிலேஷ் யாதவுக்கும் அவருடைய தந்தையாருக்கும் இருக்கிற பிரச்சனையில வந்து நீங்க அறுதி பெரும்பான்மை யாருக்கு இருந்தது அப்படிங்கிறத சட்டசபையில எம்எல்ஏக்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க வச்சு நீங்க வந்து மகனுக்கு நீங்க கொடுத்த போது, இப்ப இந்த டிடிவி தினகரன் அணிக்கும் ஓபிஎஸ் அணிக்குமான பிரச்சனைகளை பார்க்கும்பொழுது நீங்க வந்து சின்னத்தை முடக்கி இருப்பதிலிருந்தே அது வந்து சந்தேகத்தை எழுப்புது.
ம்
அது முழுமையாக வந்து நீங்க வந்து அப்ப முலாயம் சிங் யாதவுக்கு ஒதுக்காம அகிலேஷ் யாதவுக்கு ஒதுக்குனதுக்கான பின்னணி வந்து என்ன அப்படிங்கிறத இதுல இருந்து நமக்கு தெரிய வருது.
ம் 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 ம்
அப்ப தினகரன் மீது அவர்கள் வந்து குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. அதுல வந்து யார் இப்ப வந்து சுகேஷ் கைது செய்யப்பட்டிருக்காங்க, இவர் ஒரு மீடியேட்டர்னு சொல்றாங்க, அதுக்கு பின்னாடி வந்து யார் மூலமா பேசுனாங்க அப்படிங்கிற விவரங்களையும் அவங்க வெளியிடணும்.
ம்
ஆக முழுக்க முழுக்க இந்த தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படிங்கிறது இல்லாம வந்து அது பிஜேபியினுடைய ஊதுகுழலா, பிஜேபியுடைய தொங்கு சதையா வந்து தேர்தல் ஆணையம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பலத்த சந்தேகம் எழுது.
ம்
ஏன் அப்படின்னா அவங்களுடைய இந்த நடவடிக்கைகள் எல்லாமே நீங்க வந்து இந்த ஏஎன்எஸ் கப்பல் ஐஎன்எஸ் கப்பலில் கொண்டு போய் எம்எல்ஏக்களை கொண்டு போய் காட்டினதுல இருந்து எல்லாமே வந்து இது பின்னணியில வந்து பிஜேபி இருக்கு.
ம்
இந்த பின்னணியை ஒட்டி இருக்கிற நம் தேர்தல் ஆணையம் இதுல இருக்கு.
ம்
ஆக தேர்தல் ஆணையம் உண்மையாகவே முழுமையான விசாரணையை வந்து நீங்க வந்து அதன் மீது நீங்க வச்சாதான் இது வந்து முழுமையான விசாரணையா தெரியும்.
ம்
டிடிவி தினகரன் கைது செய்யப்பட்டிருப்பது ஒரு பக்க நடவடிக்கையாக தான் நாங்கள் கருதுறோம் இதுல.
ம் கண்டிப்பாக இதற்கு முன்னாடி பேசின பாஜக சேர்ந்த எச் ராஜா வந்து இந்த நீங்க சொன்ன கருத்து எல்லாத்தையுமே அவர் வந்து மறுக்கிறாரு. ஆனால் நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு தனிப்பட்ட ஆணையமாக செயல்படக்கூடிய இந்த தேர்தல் ஆணையத்தின் மீது பாஜகவினுடைய அந்த அழுத்தம் இருக்கக்கூடிய பட்சத்துல தேர்தல் ஆணையம் தன்னுடைய நம்பிக்கையும் ஸ்திரத்தன்மையையும் இழந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா உங்களுடைய கருத்தாக?
இல்ல, அதுதான் முழுமையா வந்து இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் இந்த கடந்த தேர்தலில் இருந்து எல்லா விஷயங்களையும் பார்க்கும்பொழுது தேர்தல் ஆணையம் வந்து ஒரு கட்சியினுடைய பின்னணி, குறிப்பா மத்திய அரசு பிஜேபி இதனுடைய பின்னணியில வந்து செயல்படுவது தனித்துவமா இல்லை.
ம் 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 ம்
தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான சுதந்திரமாக அது செயல்படலை, அதை இயக்கி கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அப்போ சுதந்திரமாக செயல்பட்டால் தான் இந்த ஜனநாயகம் செழுமை பெறும்.
ம்.
இந்த ஜனநாயகம் வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவுடைய ஜனநாயகம் வந்து இன்னைக்கு முடங்கி போயிருப்பது காரணமே வந்து மிக மோசமான ஒரு சூழல்ல அச்சுறுத்தப்பட்டு கொண்டிருப்பது காரணமே வந்து பிஜேபிக்கு பின்னாடி இருக்கிற இந்த தேர்தல் ஆணையம் தான் அப்படிங்கிறது எங்களுடைய குற்றச்சாட்டு.
ம். கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இந்த நிலைப்பாடு குறித்து தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிறதுக்காக மிக்க நன்றி திரு வன்னியரசு. தொடர்ந்து பலரும் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுகளை பொறுத்த வரைக்கும் ஸ்திரத்தன்மையும் நம்பிக்கையும் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த விமர்சனங்கள் தான் வந்து வெளிக்காட்டுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏன்னா ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடியதற்காக இருக்கிறதா இந்த தேர்தல் ஆணையம் அப்படின்னு இருக்கிறப்ப இந்த மாதிரியான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் மக்கள் மத்தியில தேர்தல் ஆணையத்தின் மீதான அந்த பார்வையை எப்படி மாற்றும்?
நிச்சயமாக நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இந்த இவிஎம் விஷயத்திலே வந்து ஒரு அவநம்பிக்கை வந்து கொஞ்சம் ஏற்பட்டுருக்கு மக்கள்கிட்ட.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக அதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் வந்து தேர்தல் கமிஷன் ஏற்கனவே இருக்குது.
ம்.
அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த மாதிரியான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து தேர்தல் கமிஷன் ஆளாகும் பொழுது நிச்சயமாக அதோடைய இன்னும் வெளிப்படைத்தன்மை வந்து அதிகமாக காமிக்க வேண்டிய அவசியம் அதுக்கு இருக்குது.
ம். ம். ம்.
இன்ஃபேக்ட் இந்த நேரத்துக்கு வந்து தேர்தல் கமிஷனர், தலைமை தேர்தல் கமிஷனர் அவர் வந்து வெளிப்படையாக வந்திருக்கணும். எங்களுடைய அதிகாரிகள் யாராவது தவறு செஞ்சிருந்தா நாங்கள் அவங்களை இம்மீடியட்டாக அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கலாம். இந்த டெல்லி போலீஸ் இத்தனை 15-20 நாட்களாக தேர்தல் கமிஷனை சம்மந்தப்படுத்தி ஒரு கேஸை நடத்திட்டு இருக்கிறப்போ தேர்தல் கமிஷன் அலுவலர்கள் வந்து வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கிறது வந்து ஏதோ ஒரு பெரிய சந்தேகத்துக்கிடமான ஒரு விஷயமா இருக்குது.
ம்.
அதனால் தலைமை தேர்தல் கமிஷனர் நாட்டு மக்கள் அவர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவர் இம்மீடியட்டாக வெளில வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வெளியில் நடந்துட்டு இருக்கு, இதில் எங்கள் அலுவலர்கள் யாராவது இன்வால்வ் ஆகியிருந்தாங்கன்னா நிச்சயமாக வந்து உரிய நடவடிக்கை, கண்டிப்பான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு அறிக்கையாவது விடலாம்.
ம்.
ஆக்சுவலாக வந்து ஒரு உறுதியை அளிக்கலாம்.
ஒரு உறுதியை அளிக்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
அட்லீஸ்ட் நீங்கள் கம்முன்னு பேசாமல் இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது இன்னும் நாட்டு மக்களுடைய சந்தேகத்தை அதிகமாக்கும்.
ம். ம்.
ஏதோ டெல்லி போலீஸும் தேர்தல் கமிஷனும் ஏதோ உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்டு ஏதாவது செய்கிறாங்களான்ற சந்தேகம் கூட அடுத்த கட்டமாக வரும் ஆக்சுவலாக. அதனால் இது வந்து டெல்லி போலீஸ்க்கும் பொறுப்பு இருக்குது, தேர்தல் கமிஷனுக்கும் பொறுப்பு இருக்குது.
கண்டிப்பா
டெல்லி போலீஸ்க்கு என்ன பொறுப்புனா, இந்த குற்றம் யார் மேலே சாட்டப்பட்டிருக்கீங்களோ அவங்க குற்றத்தை செய்தார்கள் என்று நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இருக்குது.
கட்டாயம் இருக்கு. சரி,
எல்லாமே யார் யார் வந்து அந்த குற்றத்தில் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அதெல்லாம் இருக்குது.
கண்டிப்பாக
ஸோ ஒன்று எல்லாருக்குமே இதில் பொறுப்பு இருக்கிறதுனால
கண்டிப்பாக யார் மேல விமர்சனங்கள் ஒரு பக்கம் அப்படியே அது இருந்தாலும் கூட யார் யார் மேலாலும் குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவர்கள் வந்து நிரூபிக்க வேண்டிய ஒரு கடமை வந்து அவர்களுக்கு இருக்கிறது.
எல்லாமே டெல்லி போலீஸ்க்கு இருக்குது.
அது யாராக இருந்தாலும் சரி, டிடிவி தினகரனுடைய தரப்பாக இருந்தாலும் சரி, சுகேஷனுடைய தரப்பாக இருந்தாலும் சரி, அதே சமயம் விமர்சனத்துக்குள்ளான தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி.
தேர்தல் ஏன்னா இதில் ஒரே ஒரு இதுதான்.
ஸோ கண்டிப்பாக அந்த கேள்விகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி சொல்லுங்க.
ஏன்னா இதெல்லாம் தாண்டி இதில் ஜனநாயகம்ன்றது வந்து கேள்விக்குறியாக இருக்குது. ஜனநாயகத்தில் வந்து தேர்தல் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதோட அடிப்படையே ஆட்டம் காணும் போது ரொம்ப ரொம்ப
கண்டிப்பா அந்த கேள்விக்கு விடை தெரிய வேண்டும் அப்படின்னா உரிய முறையிலான விசாரணை, நேர்மையான முறையிலான விசாரணை கிடைத்தால் மட்டும்தான்
விசாரணை, அது அந்த விசாரணை வந்து இறுதி கட்டம் வரை அடையணும் கரெக்டாக. அது வந்து நடுவில் இருக்கு, நிற்கக்கூடாது எங்கேயும்.
கண்டிப்பாக அது நடக்கும் என்று நாமளும் நம்பலாம்.
அது.
எனிவே எங்களுடைய அரங்கத்திற்கே வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்காக மிக்க நன்றி திருப்பிரியன். நேயர்களே, இத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். வணக்கம்.